ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அதிர்ஷ்ட ஜோதிடத்தில் நம்ம இந்த பதிவில் நமக்கு வர வேண்டிய பணம், நம்ம பணம் வெளியில் வந்து மாட்டின்னு இருக்கு, உடனே வரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். போன பதிவில் கூட பணத்தை எப்படி வந்து தக்க வைக்கிறது, பணம் எப்படி டபுளாக நிறைய வந்து வருமானம் வர்றது, அதை வந்து எப்படி பெருக்கிறதுன்றதை பார்த்துருக்கோம். இந்த பதிவில் நம்ம பணம் தான் இன்னொருத்தர்கிட்ட இருக்குது, இல்லை வெளியில் இருக்குது, ஒரு பேங்க்கில் வந்து லோன் கிடைக்கணும், கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, இல்லை நம்ம நண்பர்கிட்டே இருக்குது தரேன் அப்படின்னு சொல்கிறாரு, கொஞ்சம் தாமதம் ஆகுது. இது வந்து வேகமாக நமக்கு இடையில வந்து வரணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம குளிக்க போகும்போது இது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் ஆரம்பிக்கணும். நம்ம குளித்து முடித்த உடனே அந்த ஈர துணியுடைய சூரியனுக்கு வந்து அர்க்கயம்னு சொல்லுவோம். அந்த அர்க்கயம்னா இந்த தண்ணி விடுறோம் இல்லையா, அந்த எள்ளு தண்ணிலாம் விடுவோம், நம்ம பார்த்துருப்போம். கையில் வந்து ரெண்டு கையும் வச்சு தண்ணி வந்து விடுறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து 11 தடவை வந்து அந்த தண்ணியை வந்து விடணும். சூரியனுடைய பேரை சொல்லி, சூரிய பகவான பேரை சொல்லி, இல்லைன்னா அந்த சூரியனுடைய மந்திரத்தை சொல்லி இது வந்து 11 தடவை வந்து விட்டோம்னாக்கா இது வந்து 11 நாள் பண்ணணும். இந்த 11 நாள் பண்ணி இந்த சூரியனை ப்ரே பண்ணிவிட்டு முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை ஸ்வீட்டு, கோதுமையில் ஆன ஸ்வீட்டை வந்து யாருக்காவது தானம் பண்ணலாம். இது பண்ண பண்ண இந்த 11 நாள் பண்ணி ஆச்சுன்னா நமக்கு விரைவில் எவ்வளோ மேக்ஸிமம் சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம பணம் நம்ம கைக்கு வந்து சேரும். ரெண்டாவது இப்போ நம்ம லோன்லாம் கேட்குறோம் இல்லையா, அதெல்லாம் கூட நமக்கு விரைவில் நமக்கு வந்து சேரும். இந்த பதிவோட நான் அடுத்த பதிவில் உங்களை நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.